இப்போ நாம் சென்னை பம்மல் சைட் பார்த்துட்ருக்கோம். இந்த சைட்டில் வந்து செகண்ட் ஃப்ளோர் ரூஃபுக்காக நம்ம வந்து கன்சல்டிங் கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த சைட்டில் என்ன இருந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் எல்லா காலம்லேயும் வந்து ஐ செக்ஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பில்லரை தவிர மேலே வந்து ஷெட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஷெட்டு ஒர்க்கு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலமும் வந்து 7 அடி வரையும் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நாலு ராடு தான் இருந்துச்சு. ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் G+2 போகிறது ரிஸ்க்குன்னு சொல்லியாச்சு. ஏன்னா வந்து நாலு ராடுங்கிறது கீழே வரையும் போயிருக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் வந்து இதில் பேசிக்காகவே வந்து G+2 தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற அஸ்திவாரமும் போட்டிருக்காங்க. இப்போது இந்த ராடுங்கிறது, ஸோ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா ஃப்ளோரு, இதில் வந்து பேராபிட் வால் ஒன்று பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அந்த இதுலேருந்து கொஞ்சம் இறக்கி வந்து ஐ செக்ஷனை வந்து புதைச்சிருக்காங்க. அந்த ஐ செக்ஷனே பார்த்தீங்கன்னா எல்லா ராடுலேயும் வந்து வெல்டிங் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் என்ன ராடு இருந்துச்சோ, ஸோ அந்த ராடு எல்லாமே அந்த லெவலில் இருக்குது. கார்னரில் உள்ள நாலு ராடு மட்டும் வளர்த்தி எடுத்து வந்திருக்காங்க. கூடவே வந்து ஐ செக்ஷன் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நமக்கு புதுசாக இருந்துச்சு. நம்மளோட ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து பார்க்க சொல்லியிருந்தோம். வந்து பார்த்துட்டு இந்த விஷயம்லாம் வந்து கேதர் பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கு மேலே வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போனார். ஏன்னா வந்து ஐ செக்ஷன் வந்து நமக்கு கம்ப்ரெஷன் மெம்பர் கீழே வந்து வெல்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ லோடு எடுக்கும் அப்படின்ட்டு போயிட்டார். ஃபர்தராக வந்து டிசைன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பீம்லாம் வந்து ஹெவி பண்ணி இந்த டிராயிங்கை நமக்கு கொடுத்துட்டாரு. ஸோ அந்த டிராயிங்கை வச்சு இந்த சைட்டில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்.